பிளஸ் டூ படிக்கும் மாணவிகள்தான் டார்கெட். மகள் மூலம் வலைவீசி பிடித்த பெண் புரோக்கர். மாணவிகளை வைத்து பாலியல் தொழில். ஒரு நாளைக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை கட்டணம். Chennai யில் சிக்கிய ஒரு நிர்மலா தேவி. விசாரணையில் வெளியான அடுத்தடுத்த ஷாக்கிங் உண்மைகள். சமீபத்தில்தான் கல்லூரி மாணவிகளை பாலியல் தொழிலுக்கு தள்ளிய வழக்கில் பேராசிரியர் நிர்மலா தேவிக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைத்தது. இந்த வழக்கின் வீரியம் கூட இன்னும் குறையாத நிலையில் Chennai யில் இதே போன்ற சம்பவம் ஒன்று நடந்திருப்பது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Chennai வளசரவாக்கம் ஜெய் நகர் இரண்டாவது தெருவில் ஒரு வீட்டில் பாலியல் தொழில் நடப்பதாக போலீசுக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து விபச்சார தடுப்பு பிரிவு போலீசார் அந்த வீட்டுக்கு சென்று அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பிளஸ் டூ படிக்கும் மாணவிகள் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக பெண் புரோக்கர்கள் நதியா மற்றும் அவரது உறவினர்கள் ராமச்சந்திரன், சுமதி, மாயா ஒலி, ஜெயஸ்ரீ, அசோக்குமார், ராமச்சந்திரன் மற்றும் பதினேழு பதினெட்டு வயதே ஆன இரண்டு இளம் பெண்கள் என ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். நதியா தனது மகள் மூலம் பள்ளி மாணவிகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியது தெரியவந்துள்ளது. பனிரெண்டாவது படிக்கும் தனது மகள் மூலமாக பள்ளி மாணவிகளை தனது வீட்டுக்கு வரவழைத்து பின்னர் அவர்களிடம் ஆசை வார்த்தைகளை கூறி லாட்ஜுகளுக்கு அனுப்பி வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியதும் அம்பலமாகியுள்ளது. Chennai யில் இதற்காக ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கிய நதியா வயதான பணக்காரர்களுக்கு பள்ளி மாணவிகளை பாலியல் வேலைக்காக சப்ளை செய்துள்ளார். பதினெட்டு வயது கூட ஆகாத மாணவிகளை அறுபது வயதுக்கு மேல் இருக்கும் நபர்களுக்கு விருந்தாக்கியுள்ளார் இந்த கொடூர மனம் கொண்ட நதியா. இதற்காக ஒரு நாள் இரவுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் வரை வசூலித்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. மாணவிகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்த நதியாவின் உறவினரான ராமச்சந்திரன் பாலியல் தொழிலுக்கு உதவி செய்வதுடன் மாணவிகளை ஆட்டோவில் ஏற்றி லாட்ஜ்களுக்கு அனுப்பி வைக்கும் பணியை செய்து வந்துள்ளார் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த ஓராண்டாக தனது மகள் மூலமாக நதியா இதுபோன்று பல மாணவிகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வந்துள்ளார். இதன் மூலம் ஏராளமான மாணவிகளின் வாழ்க்கையை இவர் சீரழித்துள்ளார். இதற்கு நடுவே பஞ்சாபைச் சேர்ந்த சிங் ஒருவர் மாணவிகளை விமானத்தில் ஐதராபாத்துக்கு அடிக்கடி அழைத்துச் சென்று உல்லாசமாக இருந்து வந்ததும் தெரிய வந்துள்ளது. கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஹோட்டல்கள், தங்கும் விடுதிகள் ஆகியவற்றுக்கும் மாணவிகள் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். சிறுமிகள் என்று தெரிந்தும் அவர்களோடு பாலியல் உறவு வைத்துக் கொண்ட நபர்கள் மீதும் நடவடிக்கை பாய்ந்துள்ளது. இதில் Chennai மேற்கு சைதாப்பேட்டையைச் சேர்ந்த எழுபது வயது முதியவரும் ஒருவர் என்பதுதான் கொடுமை.
இதைத் தொடர்ந்து பாலியல் வழக்கோடு போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பாலியல் புரோக்கர்களிடமிருந்து ஏழு செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இன்ஸ்டாகிராம் மற்றும் சில செயலிகள் மூலமாக நதியா வாடிக்கையாளர்களை கண்டறிந்து மாணவிகளை அனுப்பி வைத்ததும் தெரியவந்துள்ளது. நதியா உள்பட கைதானவர்களை சிறையில் அடைத்துள்ள போலீசார் மீட்கப்பட்ட இரண்டு இளம்பெண்களை காப்பகத்துக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக குழந்தைகள் நல அதிகாரிகளும் விசாரணை நடத்தி வருகின்றனர். Chennai யில் மாணவிகளுக்கு நடந்த இந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.